மொபைல் ஃபோனை அதிக நேரம் குனிஞ்சு யூஸ் பண்ணுறதுனால வர்ற பின்விளைவுகள் மிக மிக மோசமாக இருக்குது. அதிலிருந்து எப்படி நம்ம டோட்டலாக வெளியேறது, எப்படி நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் எந்த நோயும் வராமல் நம்ம தடுக்கிறதுன்னு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இது மொபைல் ஃபோனுக்கு மட்டும் பொருந்தாது, இந்த லேப்டாப் ஆர் கம்ப்யூட்டரில் குனிஞ்சு யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இதே தான். இதை தவிர டூ வீலரில் அதிகமாக போகிறது, ரொம்ப ஓவராக ஒரு நாளைக்கு 200 கிலோமீட்டர், அப்புறம் இஷ்டத்துக்கு வெயிட் தூக்குறது, இஷ்டத்துக்கு ஜிம்முக்கு போய் மொதல் நாளே ஒரு 10 கிலோ வச்சு எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது ஓரளவுக்கு பொருந்தும். இதை தவிர மன அழுத்தம் ஆயிடுது, ரொம்ப போஸ்டரை மோச மோசமாக வச்சுக்கிறது, பெரிய பெரிய தலைவணி வச்சு படுக்கிறது, இவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தும். இப்போ கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. மொபைல் ஃபோனில் தான் இன்னைக்கு உலக மக்களே வந்து ஒரு நாளைக்கு 3 ஹவர்ஸ்லேருந்து ஈவன் 12 ஹவர்ஸ் 16 ஹவர்ஸ் மொபைல் ஃபோனுக்குள்ளேயே இருக்கிறவங்க இருக்கிறாங்க. மொபைல் ஃபோனை தொழில் பண்ணுறவங்க இருக்காங்க, மொபைல் ஃபோனை படிக்க யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. மொபைல் ஃபோனை வந்து அவங்களோட கேரியர் டெவலப்மெண்ட்டுக்கும் அவங்களோட ஹாப்பினஸ்க்கும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்துறதுக்கும் அவங்க அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணிக்க, அழகுபடுத்த, அவங்கள அவங்க வந்து அப்கிரேட் பண்ண, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. மொபைல் ஃபோனை தேவையில்லாமல் யூஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, ரொம்ப கெட்டதாக யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இப்போது யூஸ் பண்ணுறது எதுவாக இருக்கட்டும், எப்படி யூஸ் பண்ணுங்கிறது தான் இது. மொபைல் ஃபோனை குனிஞ்சு யூஸ் பண்ணவே கூடாது. உட்காந்துட்டு கண்ணுக்கு நேராக இப்படி வச்சு தான், கண்ணுக்கு நேராக நெத்தியிலேருந்து இங்கே வரைக்கும் தான் ஃபோனே இருக்கணும். கொஞ்சம் கீழே கூட செஸ்ட்டுக்கு நேராக வச்சு பார்த்தா கூட பிரச்சனை தான். சரி, இப்படியே வச்சுட்டு உங்களால் பார்க்க முடியாதுல்ல, அப்போது ஒரு ஸ்டாண்டு ஏதாச்சும் வச்சுக்கிட்டு தான் அதை நீங்கள் பார்த்து ஆகணும். சரி, அது முடியாதுங்கிறப்போ படுத்துக்கிட்டு இப்படி மேலே வச்சு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்படி படுத்துக்கிட்டீங்க, படுத்துக்கிட்டு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க தலைவாணி பெருசாக வைக்கக்கூடாது, சின்னதாக வைக்கணும், இல்லை தலைவாணியே வைக்காமல் படுங்க. இப்படி வச்சுட்டு தாங்க யூஸ் பண்ணணும். இல்லைன்னா அதுக்கெல்லாம் கூட ஸ்டாண்டு விற்கிறாங்க. இப்படி மாட்டி விட்டுட்டு இப்படி இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கெல்லாம் ஸ்டாண்டு இருக்குது, இந்த மாதிரி வந்துட்டு இங்கே வரும். இல்லை பெருசாக ஒரு இது வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மொபைல் ஃபோனோட ஹோல்டர் வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா கையில் பிடிச்சிட்டு தான் யூஸ் பண்ணணும் அதிக நேரம் பண்ணணுன்னா. நீங்கள் எவ்வளோ கம்மி வயசாக இருந்தாலும் சீக்கிரமாக ஸ்பைனல் கார்டில் இஷ்யூஸ் வந்துடுது. சீக்கிரமாக என்னென்ன வருது தெரியுங்களா தொந்தரவு? தலை சுற்றுது, ஒரு பக்கம் தலைவலி வருது, காதுக்குள்ளே வலி வருது, காதுக்குள்ளே ஊன்னு டினிட்ட சவுண்டு வருது, தாடையில் வலி, கண்ணு மயமன்னு இருக்குது, ரெஸ்ட்லெஸ்னஸ், மூஞ்சில் வலி, பல்லில் வலி, இங்கே ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டர் ட்ரப்பீசியஸ், ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டர் ட்ரப்பீசியஸில் வலி, முதுகில் ஸ்கேப்லாவில் வலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, நடுவில் ஸ்டேர்னம், கீழே இருக்க ரிப்ஸ், சைடில் இருக்க ரிப்ஸில் வலி, அண்டர் ஆர்ம்ஸில் வலி, கையில் வலி, இல்லை கை குடைச்சல், கை விரல் மரமரப்பு, தலை சுற்றுறது, கிடினஸ், இல்லை திரும்பினா வெர்டிகோ, இல்லை படுத்துட்டு திரும்பினா வெர்டிகோ, பொசிஷனல் வெர்டிகோ, ஒரு பக்கம் திரும்பினா இருட்டுற மாதிரி, இம்பேலன்ஸ், ஒரு பேலன்ஸ் இல்லாமல் போகிறது, அப்புறம் இதய துடிப்பு படபடப்பு அதிகமாக வருது, அப்புறம் இதயத்துக்கு இது மூச்சு விட சிரமமாக இருக்கிறது, உள்ளே குத்துற மாதிரி இருக்கிறது, இல்லை ஸ்வெட்டிங் ஆயிடுது, இது எல்லாமே மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுல வருது. எப்படின்னா மொபைல் ஃபோன் போயிட்டு ஃபஸ்ட்டு பிரெயினுக்கும் ஒர்க்கு கொடுக்குது. அதில் ஜாலியாக ஏதாச்சும் பார்த்தா கூட கொஞ்சம் பரவாயில்ல, அதில் ஏதாச்சும் ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரி பார்த்துட்டிங்கனாலும் ப்ராப்ளம். அதை தவிர இந்த குனிஞ்சி பார்க்கறதுல என்ன ஆகுதுன்னா ஸ்பைனல் கார்டு அஃபெக்ட் ஆகுது. ஸ்பைனல் கார்டு எவ்வளோ நேரம் தான் தாங்கும் அந்த குனியறதுக்கு? அந்த அளவுக்கு மசில் ஸ்ட்ராங்காக இருந்தால் கூட பரவாயில்ல, மசில்ஸ் எல்லாம் வீக்கு. அப்படி இருக்கிறப்போ காலேஜ் பசங்க பொண்ணுங்க தான் அதிகமாக மொபைல் ஃபோன் பார்க்குறாங்க. சில ஸ்கூல் பசங்க பொண்ணுங்க பார்க்குறாங்க. சில பிறந்த குழந்த 1 இயர்லேருந்தே அழுவாமல் இருக்கட்டும்னு மொபைல் ஃபோனை கொடுத்துறாங்க. கண்ணு ஒரு பக்கம் பயங்கரமாக பாதிக்கும், பிரெயின் ஒரு பக்கம் அந்த ரேஸ்லேருந்து பாதிக்கும். இதை தவிர ஸ்பைனல் கார்டு பாதிக்கும். இப்போ நான் ஸ்பைனல் கார்டை தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இவ்வளவும் அதனால் ஈஸியாக உருவாக்க முடியும். ஸ்கூல்லையே வந்துடும் இந்த நோயெல்லாம், காலேஜில் வந்துடும். அப்போல்லாம் வந்து வயசான காலத்தில் வர்றது இப்போ ஸ்கூலில் வந்துட்டு இருக்குது. அதனால் நான் ஸ்கூல் ஸ்கூலாக போய் காலேஜ் காலேஜாக போய் மொபைல் ஃபோன் யூஸ்னால் வர்ற இந்த சிம்டம்ஸ்க்காக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படி யாருக்கு வேணாலும் ஸ்கூலில் காலேஜில் கிளாஸ் எடுக்கணுன்னா எனக்கு கால் பண்ணலாம், ஃப்ரீயாகவே எடுப்பேன். நானே ஒரு 7365 ஃபவுண்டேஷன் ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கேன். அதில் இப்படி மொபைல் ஃபோன் யூசர்ஸு இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக செஞ்சு அதில் அவங்கள வந்து நல்லது பண்ணுறது தான். ஒரு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ ஆடிட்டோரியமில் 500 பேர் 1000 பேர்னு என்னால் அது மாதிரி எடுக்க முடியும். நான் ஒரு டீமும் ஒரு 30 பேர்த்துக்கு மேலே ஒர்க் பண்ணுறாங்க. 25 ஃபீமேல் லேடி ஃபிசியோதெரப்பி டாக்டர்ஸ், 5 மேல்லாம். ஸோ அப்படி நான் போய் எடுக்க முடியும் எங்கே இருந்தாலும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த பண்ணுறதுல தான் வருது. மொபைல் ஃபோனை குனிஞ்சு பார்க்கறது. அப்போ நேராக உட்காரணும், ஸ்ட்ரெயிட்டாக போஸ்டர் மெயின்டைன் பண்ணணும். லேப்டாப் ஆகட்டும் கம்ப்யூட்டர் ஆகட்டும், கூகுள் கூட இப்படி வைக்க சொல்லும் லேப்டாப்பை, ஆனால் இப்படி வைக்கணும், கண்ணுக்கு நேராக. அண்ணாந்தும் போகக்கூடாது, பட் லைட்டாக அண்ணாந்தா கூட பிரச்சனை இல்லை, குனிஞ்சாதான் பிரச்சனை. இப்படி நேர் வச்சுக்கணும், இந்த எண்டில் முடியணும், இங்கிருந்து இந்த எண்டில் முடியணும். லேப்டாப்பெல்லாம் கண்ணுக்கு நேர் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இந்த மாதிரிலாம் வந்துருச்சுன்னா மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், அதை பண்ணுங்கள். இப்படி வச்சுக்கிட்டு இப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10 10ன்ற வரைக்கும் ப்ரெஸ் பண்ணுறது, இப்படி விடுறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்படி பாம ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது, மெதுவாக ப்ரெஸ் பண்ணணும். 10 கவுண்ட்ஸ் ப்ரெஸ் பண்ணுறது, 10 கவுண்ட்ஸ் ரிலீஸ். திரும்ப 10 கவுண்ட்ஸ் ப்ரெஸ், 10 counts release. அந்த மாதிரி ஏழு தடவை பண்ணணும். இப்படி rotation clock wise ஏழு, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு தடவை பண்ணணும். ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் ஏழு தடவை பண்ணணும். ஸோ மொபைல் ஃபோனை நேராக வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் அவரை குறைச்சிக்கோங்க. இன்னும் ஐக்கெல்லாம் எக்ஸசைஸ் இருக்குது, கண்ணுக்கு, அதை அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும், இந்த மாதிரி ஸ்கூலில், காலேஜில், இல்லை வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிஸில் இந்த மாதிரி எல்லாம் கிளாஸஸ் தேவைப்பட்டால் ஷுவராக எனக்கு கால் பண்ணலாம். இல்லைன்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.